வணக்கம். மிக மிக குறைவான விலையிலைங்க ஒரு 50 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடிமங்கலம் நாடோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர்லையுமே, பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 4.5 கிலோமீட்டர்லேயும் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா இந்த பூமிக்கு ஒரு 3.5 கிலோமீட்டர் வந்துடலாங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டல் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. கூடி சீக்கிரம் வந்து தார் ரோடு ஆயிருங்க. உங்களுக்கு சைட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரியும் வாஸ்து முறைப்படியும் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் உங்களுக்கு மெட்டல் ரோடு பேஸுங்க. கூடி சீக்கிரம் வந்து தார் ரோடு ஆயிருங்க. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. பக்கத்துலேயே பாருங்கள் வீடுகள்லாம் நிறைய இருக்குதுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அதிகமாக தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி மெயின் வாய்க்காலுக்கு ஒட்டிய மேவாரமாக அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50 சென்ட்டுக்கு வந்து 180 அடி பக்கம் வருங்க. 150 டு 180 அடி வருங்க. நம்ம ரெண்டு பேர் வேணாலும் வாங்கி பிரித்து வச்சுக்கிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. போர்வெல் கிடையாதுங்க. நம்ம தான் வாங்கி பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. நீங்கள் போர் ஓட்டினாலோ கிணறு ஓட்டினாலும் நல்லா தண்ணியாக இந்த ஏரியாலிங்க. உங்களுக்கு சுற்றியுமே வந்து வீடு இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊருக்குள்ளே இருக்கிற மாதிரியே இருக்குங்க. பக்கத்துலேயே வந்து மெயின் வெஹிக்கிள் போயிட்டு இருக்கனால வந்து தண்ணிக்கு குறைபாடு இருக்காதுங்க. போர் ஓட்டினா நல்லா தண்ணி ஆகுங்க. 50 சென்ட்டுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 டு 180 அடி பக்கம் வந்துருங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூட்டபிள் ஆகுங்க. உங்களுக்கு சுற்றியுமே வீடு இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்தால் போனால் தங்குறதுக்கு வந்து எந்த பயமும் இல்லைங்க. ரோடு பேஸே வந்துடுங்க. கூடி சீக்கிரம் வந்து தார் ரோடு ஆயிருங்க. பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 37 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. குடிமங்கலத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 4 டு 4.5 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. 50 சென்ட்டுக்கு வந்து இவ்வளோ ரோடு பஸ் எங்கேயும் கிடைக்காதுங்க. நம்ம வாங்கி ரெண்டு பேர் பிரித்து வச்சுக்கிறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டுங்க. 50 சென்ட் மொத்தமாக சேர்த்து இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் இப்படி கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கரை 40 லட்ச ரூபா தான் ஆச்சுங்க. மெட்டல் ரோட்டு மேலே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி வந்துருங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் ஒரு 50 சென்ட் தொள்ளாயிரம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பூமி செட் ஆகும் உங்களுக்கு. பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா 37 கிலோமீட்டருங்க. பாக்கெட் தண்ணி மட்டும் பாயுங்க. கிணறு சர்வீஸ் கிடையாதுங்க. இந்த பூமி பார்க்க அப்படியே என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. 9080737097. இது போல் வந்து வேறு லேண்ட் கொடுக்குற மாதிரி தொடர்பு கொள்ளுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பாட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.